நம் பிள்ளைகள் 6 வயதுக்கு மேல், நம்ம பிள்ளைங்க 6 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்க மற்ற பிள்ளைகளை அடிக்கும் போதோ அல்லது மற்றவர்களை பாதிக்கும் வகையில் நடக்கும் போதோ பெற்றோர் மார்க் அடிப்படையில் எப்படி கையாள்வது? இன்னும் சில சமயம் பெற்றோர் விசாரிக்கும் போது தன் பிள்ளைகள் சொல்வதை உண்மையாக கருதி எதிர்வாதத்தை முற்றிலுமாக புறக்கணிக்கிறார்கள். இது அந்த பிள்ளைகள் தங்கள் மனதில் தன் பெற்றோர் தன்னுடைய கருத்தை மட்டும்தான் கேட்பார்கள் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகிறது. இதில் மார்க் அடிப்படையில் பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி முகமதுங்கிற ஒரு சகோதரர் கேட்கிறார். அதாவது சில பெற்றோர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், 2 பேரும் சண்டை பிடிச்சிட்டாங்க, என் பிள்ளையும் இன்னொரு ஆள் பிள்ளையும் சண்டை பிடிச்சிட்டான்னு வைங்களேன். சண்டை பிடிச்சாங்கன்னு சொன்னால் அந்த சண்டையில் என்ன நியாயம்னு சில பெற்றோர் பார்க்கவே மாட்டாங்க. என் புள்ளை நீ எப்படி அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ற இவங்க புள்ள சொல்றதை கேட்டுக்கொண்டோ அல்லது கேட்காமலே இவங்களே ஒரு முடிவு எடுத்துக்கொண்டோ என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அந்த அடுத்த பிள்ளையோட சண்டைக்கு போவாங்க, அடுத்த பிள்ளையோட பெற்றோரோட சண்டைக்கு போவாங்க, குடும்ப பகையாவெல்லாம் போய் முடிஞ்சிடும். அப்படித்தான் இருக்கு. சில பெற்றோர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அவங்க பிள்ளை தான் அடிப்பாங்க, ஏன்டா உனக்கு தேவையில்லைன்னு அப்படி பெற்றோரும் இருக்கிறார்கள். பிள்ளைகளை நம்ம வளர்க்கும் பொழுது பிள்ளைகளுக்கு மத்தியில சண்டை வந்துச்சுன்னு சொன்னா பெற்றோர்கள் வந்து தங்கள் பிள்ளை சார்பாகத்தான் இருக்கணுமா, அல்லது அப்படி இருந்தால் அந்த பிள்ளையை கெடுத்துருமே, அது நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம பெற்றோர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க என்ற நிலைக்கு வளர்த்தோம்னு சொன்னா அவன் எப்படி நல்ல ஒரு சமுதாயமா இப்படி உருவாகுவான் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. பொதுவாக இஸ்லாத்தின் அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, அதாவது நீதியாக நடக்கணுங்கிறது இஸ்லாத்தின் பொதுவான ஒரு அம்சம். பிள்ளைகளா இருக்கட்டும், பிள்ளைகள் அல்லாத மற்றவங்களா இருக்கட்டும், 2 பேருக்கு பிரச்சனை என்று சொன்னா பிரச்சனை என்ன, அதுல யார் பக்கம் நீதி, அதை விசாரிக்காம என்ன செய்யக்கூடாது, ஏன் புள்ள ஓம் புள்ளைங்கிற அடிப்படையில பிரச்சனை அணுகவே கூடாது. சண்டை வந்துச்சுன்னு சொன்னா நம்ம புள்ள மேலையும் தப்பு இருக்கும், அவன் புள்ள மேலையும் தப்பு இருக்கும். நம்ம விசாரித்து பார்த்து யார் மேல தப்பு இருக்குதோ அதுக்கு தகுந்தவாறு நம்ம அந்த வளர்த்தா தான் நம்ம புள்ள நல்ல பிள்ளையா வளரும், இல்லைன்னா தருதலை பிள்ளையா போயிடும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா 4வது சூறாவுல 135வது ஹதீஸில் சொல்லி காட்டணும், 134 135 வசனத்தில் சொல்கிறான், யாய் உள்ளதின் ஆமனும், நம்பிக்கை கொண்டவர்களே, கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி, நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆகிவிடுங்கள், சுஹதா அல் இல்லாஹி, அல்லாஹ்வுக்கு சாட்சியாளர்களாக ஆகிவிடுங்கள், உளவல அன்புசிக்கும், உங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, நீதி தான் பேசணும், உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி, அவில் வாலிதைனி, பெற்றோர்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி, ஒல் அக்ரபீன, உறவினர்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி, நீங்க நீதியைத்தான் நிலைநாட்டணும். உங்க புள்ளதான் தப்பா பண்ணிட்டான்னு சொன்னா என்ன செய்யணும், ஏண்டா செஞ்சு அவனைத்தான் நம்ம அடிக்கணும். அந்த பாதிக்கப்பட்ட அந்த பையனின் பக்கம் தான் நியாயம். நம்ம பையன் போய் ஒரு ஆள் அநியாயத்துக்கு அடிச்சிருக்கலாம், விசாரிச்சு பார்த்தோம்னா நம்ம பையன் மேலதான் மிஸ்டேக், அவன் மேல மிஸ்டேக் இல்லை. நம்ம என்ன செய்யணும், அவனுக்கு நியாயம் வழங்கணும். உங்க பையனை என் பையன் அடிச்சது தப்பு, அப்படின்னு சொல்லி இவனை கண்டித்து அறிவுரை, இவனுக்கு வயசுக்கு தகுந்தவாறு அடிக்கிறான் அடிக்கலாம், புத்திமதி சொன்னா புத்திமதி சொல்லலாம். ஆனால் அவனை போய் எதிரியை போய் என்ன செய்யக்கூடாது, கண்டிச்சிடக்கூடாது. அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான்னு கேட்டால், கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி, நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆகிவிடுங்கள். சுகதா அல் இல்லா, அல்லாவுக்கு சாட்சியாளர்களாக இருக்கணும். அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நீங்க உங்க பக்கம் பேசிட்டீங்கன்னா அல்லாஹ் இல்லை, அதுக்கு அது கணக்கு வச்சுருப்பான், அவன் எல்லாம் தெரியும்ல, அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும், அதுக்கெல்லாம் மறுமையில கேள்வி இருக்குன்னு அர்த்தம். உழவல அன்புசிக்கும், உங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, அவில் வாலிதைன் உள் அக்கரபின், பெற்றோருக்கும் உறவினருக்கு பாதிப்பாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று 4:134 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 5:8 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யாய் உள்ளதி நாமனும், நம்பிக்கை கொண்டவர்களே, கூணு கவ்வாமினல் இல்லா, அல்லாஹ்வுக்காக நீங்கள் செயல்படக்கூடியவர்களாக ஆகிவிடுங்கள். சுகதா பில் கிஸ்தி, நீதிக்கு சாட்சியாளர்களாக ஆகிவிடுங்கள். வலா எதிரி மன்னக்கும் சனானு கோமின், ஒரு சாரார் மீது ஏற்பட்ட விருப்பு பகை வந்து அல அல்லா தாதிலோ, நீதி செலுத்தாமல் இருக்க உங்களை தூண்ட வேண்டாம். ஒருத்தனை பிடிக்காதுங்கிற காரணத்தினால அவனுக்கு நீதி செலுத்தக்கூடாதுன்னு முடிவு எடுக்கக்கூடாது. உங்களுக்கு பிடிக்காதனா இருந்தாலும் சரி, அவன் பக்கமும் நியாயம் இருக்கலாம். அப்போ ஒரு சமுதாயத்தின் மீது உள்ள ஒரு வெறுப்பு பகை வந்து அல அல்லா தாதிலோ, நீதி செலுத்தாமல் இருக்க உங்களை தூண்டக்கூடாது. ஏதிலோ, நீதி செலுத்துங்கள். ஹுவ அக்ரபுலி தக்குவா, அதுதான் தக்குவாவுக்கு நெருக்கமானது, இறையச்சத்துக்கு நெருக்கம். உங்களுக்கு இறையச்சம் இருக்குதாங்கிறது வந்து தொழுகை பாகத்தை வச்சு மட்டும் இடப்படப்படாது. உங்க பிள்ளைக்கு அடுத்த பிள்ளைக்கு சண்டை வந்துச்சுன்னா நீங்க எப்படி நடக்கிறீங்க, அங்கேயும் தக்குவா இருக்கிறது. உங்க பிள்ளைக்கு இன்னொரு பிள்ளைக்கு சண்டை வந்துச்சுன்னு சொன்னா நீதியின் பக்கம் நீங்க நின்றா தான் உங்களுக்கு இறையச்சம் இருக்குன்னு அர்த்தம். பிள்ளையின் பக்கம் நின்றீங்கன்னா இறையச்சம் இல்லைன்னு அர்த்தம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இஅ்திலு, நீதியாக நடங்கள். ஹுவ அக்ரபுலி தக்குவா, அதுதான் வந்து தக்குவாவுக்கு நெருக்கமானது. ஒத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ பிமா தாமலூன், இன்னல்லாஹ ஹபீர் பிமா தாமலூன், நீங்கள் செய்வது அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நீங்க வந்து உங்க ஆளுன்னு சொல்லி நீங்க நீதியை வளைச்சிங்கன்னு சொன்னா அவனுக்கு எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கிறான் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது 5வது சூறாவில் 8வது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தில் அஹ்லிஹா, அமானிதங்களை அதற்குரியவர்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். ஒய்தா ஹக்கம்தும் பைனன்னாசி, மக்கள் மத்தியிலே தீர்ப்பளிக்கும் பொழுது, மக்கள் மத்தியில்னா உங்க புள்ள அந்த புள்ள அதுவும் மக்கள் தான், மக்கள் மத்தியிலே தீர்ப்பளிக்கும் பொழுது அன் தஹ்குமு பில் அத்லி, நீதியாக தீர்ப்பளிக்க வேண்டும் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், வந்து கட்டளையிடுகிறான். இன்னல்லாஹ நிஅம்மா யஇதுக்கும் பிஹி, அல்லாஹ் உங்களுக்கு செய்கிற அழகான அறிவுரை இதுதான் அப்படின்னு 4:58 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து 16:90 சொல்லுகிறான், இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான், அல்லாஹ் வந்து நீதியை கட்டளையிடுகிறான், பிறருக்கு உபகாரம் செய்வதை கட்டளையிடுகிறான். வஈதா இதில் குர்பா, உறவினர்களுக்கு வழங்குவதை கட்டளையிடுகிறான். வயன்ஹானில் ஃபஹ்ஷாய் வல் முன்கரி வல் பகை, அருவருக்கத்தக்க காரியம், வெறுக்கத்தக்க காரியம், அநியாயம் செய்யறது, இதையெல்லாம் தடுக்கிறான். ஏழுக்கும் அல்லாஹ் உங்களுக்கு அறிவுரை கூறுகிறான். அல்லக்கும் ததக்கரும், நீங்கள் வந்து படிப்பினை பெறுவதற்காக அல்லாஹ் இதை செய்கிறான்ங்கிறான். அதனால நம்ம பிள்ளைக்கும் இன்னொரு பிள்ளைக்கும் வந்து சண்டை வந்துச்சுன்னு சொன்னா நீதியிலே தான் நிற்கணும். நீதியாக நடந்தா தான் நமக்கு தக்வா இருக்கு, இறையச்சம் இருக்குன்னு அர்த்தம். அந்த பிள்ளைகளும் ஒழுங்காக வளருவார்கள் என்று அர்த்தம். அதனால வந்து அதில் நீங்கள் இந்த வசனங்களை மனசில் வச்சீங்கன்னா தன்னால் என்ன செய்ய மாற்றங்கள் வரும்.